Hi, welcome back to Diyaprasi channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு, அதுவும் பெண் குழந்தைங்களுக்கு முக்கியமாக செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து லட்டு. கருப்பு உளுந்தில் பொதுவாகவே நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. உடல் வலிமை பெற மாதத்தில் ஒரு 2-3 தடவையாவது கருப்பு உளுந்து ரெசிபிஸ் எடுத்துக்கோங்க. லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு நான் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு காய வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணாதீங்க. இதில் நிறைய மேலே வந்து இது பாலிஷ்காக வேறு ஏதாவது கெமிக்கல் எதுவும் சேர்த்துருப்பாங்க. ஸோ நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நாள் நல்ல வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. ஸோ இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். சிம்மில் வச்சு நல்லா அந்த வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இது வந்து கலர் சேஞ்ச் ஆகுறது நமக்கு தெரியாது. அதனால் வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு நல்ல ஒரு வாசனை வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இது நல்லா வறுத்தாச்சு. இதை வந்து மாற்றிக்கலாம். அடுத்தது ஒரு 1/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். வேர்க்கடலையும் நல்லா சிம்மிலே வச்சு இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்துட்டு அது மேலே இருக்க தோலை வந்து தேய்ச்சிங்கன்னா போயிடும். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த அளவு வறுத்தா போதும். இதையும் நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றி தோலை வந்து எடுத்துடலாம். அடுத்தது ஒரு 1/4 கப் அளவுக்கு வீட்டு சமையலுக்கு யூஸ் பண்ணுற அரிசியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நாள் நல்லா காய வச்சு எடுத்திருக்கேன். நான் வந்து கொஞ்சம் நிறையவே இந்த மாதிரி கழுவிட்டு காய வச்சு வச்சுப்பேன். அப்பப்போ இந்த மாதிரி நான் பசங்களுக்கு லட்டு மாதிரி செஞ்சு கொடுப்பேன் உளுந்து வச்சு. அது மாதிரி நீங்களும் வாஷ் பண்ணி உளுந்தும் இதையும் வாஷ் பண்ணிவிட்டு வெயில் இருக்கும்போது நம்ம காய வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ நான் எல்லாமே இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கிட்டேன். அடுத்தது ட்ரை ஃப்ரூட்ஸில் வந்து நான் பாதாம், பிஸ்தா, முந்திரி, அதுக்கப்புறம் பிளாக் கிரேப்ஸ் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்னென்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் வேணுமோ நீங்கள் அதை எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ எல்லாமே கலந்து ஒரு 20 கிராமுக்கு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு 2 ஏலக்காய் சேர்த்து இதை வந்து நல்லா இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ட்ரை இன்க்ரீடியன்ஸை வந்து இந்த மாதிரி நல்லா நெய்யிலே வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ஒரு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம்.
ஸோ சிம்லேயே வச்சு நல்லா வறுத்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக பிளாக் கலர் கிரேப்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். இது சில கிட்ஸ் வந்து சாப்பிட மாட்டாங்க, வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அதில் நிறைய சீடு இருக்கிறதுனால அது மென்று சாப்பிட்றது கஷ்டப்படுவாங்க. வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஸோ இதையும் நல்லா வறுத்துக்கலாம். ஸோ எல்லாமே வறுத்தாச்சு. நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க பவுட்ரு கூட இதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்கும், அதனால் ஸ்பூன் வச்சு கிளறிக்கோங்க. உங்களுக்கு நெய் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். ஸோ சேர்த்துட்டு நல்லா கை வச்சு கிளறிக்கலாம். நல்லா நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கிளறிக்கோங்க. இந்த மாதிரி வரணும். ஸோ இப்போ நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கிளறியாச்சு. அடுத்தது நான் வந்து இப்போ கருப்பட்டி வந்து எப்போதுமே மெல்ட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுப்பேன், தண்ணி நிறைய ஆட் பண்ணி. ஸோ இன்றைக்கி வந்து அது கொஞ்சம் தான் இருந்தது, அதை லைட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ என்கிட்ட இருந்த கருப்பட்டி பாகு எல்லாத்தையும் சேர்த்து கிளறினேன், பட் பத்தலை. அடுத்தது நம்ம வெல்லம் வந்து மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா பிணைஞ்சிக்கலாம். இப்போது லட்டுகள் பிடிக்கிற மாதிரி கரெக்டான பதத்தில் இருக்குது. ஸோ இப்போ லட்டு பிடிச்சிடலாம். ஸோ நான் இப்போ எல்லா லட்டுமே பிடிச்சாச்சு. சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி தான் எனக்கு வந்தது. ஸோ நான் சேர்த்த குவான்டிட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு 15 லட்டுக்கிட்ட வந்தது. ஸோ உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி தேவையோ அதே அந்த அளவுக்கு யூஸ் பண்ணி நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ், மார்னிங் ஸ்கூலுக்கு கூட கொடுத்து அனுப்புங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது போல் நிறைய ரெசிபி பார்க்கணுன்னா Diyaprasi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களை ரீச் அடையும். Thanks for வாட்சிங்.